எப்போ உன் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரும், நீ எப்போ கடன்ல இருப்ப, எப்போ வியாதியில இருப்ப, எப்போ உன் வீட்டுக்குள்ள ரெண்டங்க வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுதான் உலகத்தினுடைய நீதி. ஆனா என் ஆண்டவர் அங்கதான் முக்கியமான பாயிண்ட் வச்சிருக்கிறாரு. உன்னை வெக்கப்படுத்த மாட்டார். அவரை உறுதியாய் பற்றி கொண்ட மனம் இருந்தாலே போதும், உன்னை சமாதானத்துல கர்த்தர் நிப்பாட்டுவார். எந்த இடத்துலயும் கை ஏந்த நிக்க விட மாட்டார், உனக்கு கை கொடுக்க நிப்பார். எத்தனை பேர் ஆமைன்னு சொல்றீங்க? அதுதான் அந்த பாடல் அழகா சொல்லுது பாரு. சொந்தம் பந்தங்கள் சொல்லால் கொள்ளலாம், சொந்தம் பந்தங்கள் சொல்லுவாங்க. ஏய் நீ இப்படி பண்ணல, நீ இப்படி பண்ணல, உனக்கு இப்படிதான் நடக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா ஆண்டவர் பாரு, நம்ம என்ன தெரியும், எந்த பக்குவத்துக்குள்ள நீ வரணும் தெரியுமா? அவருக்காகவே அனைத்தையும் இழந்தாலும் அதை மகிமை என்றெண்ணிடுவே.